உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டும் கொண்டிருப்பது FirstAudio பாமுகம் பாட்டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது பெற்றோரை தெய்வம். இன்று இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, சித்திரை பதினைந்தாம் நாள், துறைசார் வளர்ச்சி ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, சிறப்பு குழந்தைகள் விழிப்புணர்வு மாதமான ஏப்ரல் மாதம் அதில் இணைந்திருக்கின்றோம். இன்றைய குறள்: அறிவொன்று அறியான் எனினும் உறுதி உளையிருந் உளையிருந்தான் குரல் கடல் என்ற குறளுடனும், இன்றைய பழமொழி அவசர சோறு ஆபத்து என்ற பழமொழியுடனும் இன்றைய பெற்றோரை தெய்வத்திற்கான வரிகள் முதல் வரிகளை இங்கே இணைத்து தந்திருக்கிறார் எங்கள் பாமுக அதிபர். எங்கள் வீட்டில் சிறிய வயதில் கூட்டு குடும்ப வாழ்க்கை அனுபவங்கள் பற்றி இங்கே பலர் இணைந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்று உங்களுடைய வரிகளை இங்கே வாசிக்க காத்திருக்கிறோம். முதல் வரியில வரிகளுடன் இணைந்திருக்கிறார் செல்வி நித்யானந்தன் அவர்கள். நாங்கள் ஆறு பெண்கள், இரண்டு ஆண்கள். எமக்கு அம்மாவின் தாய் ஆச்சி எம்முடன் வந் வந்திருந்தார். எப்போதும் வீடு ஒரே சத்தமாய் இருக்கும். மாமாவின் பிள்ளைகள் ஐந்து, பெரியம்மாவின் பிள்ளைகள் பதினொன்று. எல்லோரும் சேர்ந்து விட்டு கொடுத்து விளையாடினோம். இன்றும் மகிழ்வான நாட்களே என்று இணைத்து சிறப்பித்திருக்கிறார் முதலாவதாக செல்வி நித்யானந்தன் அவர்கள். நன்றி.
அடுத்து யார் வாசிக்க போறீங்க? நான் வாசிக்கட்டா இல்லாட்டி?
அவர்கள் வாசிக்கும் போது ராதிகாக்கா அவர்கள் உடனே கையுத்துவார்கள் அடுத்த வரிகளுக்கு. அதுவரை நாங்கள் மாறி மாறி வாசிக்க வேண்டியதுதான். நன்றி.
சரியா, போன்லயே இருக்கிறபடியா எனக்கு அதியா தெரியல.
ஆம், நான் சொல்லுகிறேன். ஆம், சொல்லு.
நான் வா- நான் வாசிக்கிறேன்.
ஆம்
பெற்றோரே தெய்வம். நாம் ஒரே வீட்டில் வாழாவிட்டாலும் ஒரே இடத்தில் பக்கத்து வீதியிலும் எட்டு சகோதரர்களும் பிள்ளைகளும் இருந்தவர்கள். காலையும் மாலையும் ஒருவர் வீட்டு முற்றத்தில் ஒன்று கூடி கதைப்பார்கள். ஊரில் திருமண வீட்டிற்கோ இறந்த வீட்டிற்கோ அஞ்சு பெண் சகோதரர்கள் ஒன்றாக போய்த்தான் வருவார்கள். அன்று ஒன்று கூடி வாழ்ந்த வாழ்க்கையை இன்றும் நான் நினைப்பதுண்டு. இனி வராதே. ராஜினி அல்போன்ஸ் அவர்கள்.
ஆம் நகுல் துரையரங்கன் அவர்கள் ஜெயா நடேசன் அவர்களின் வரிகளுடன்.
ஆம், அடுத்ததாக ஜெயா நடேசன் அவர்கள். பெற்றோரை அஹ், பெற்றோரை தெய்வம் நிகழ்வில் எமது குடும்பம் பெரிய பனிரெண்டு அங்கத்தவர்களுடனும் அம்மா அப்பாவுடன் வாழ்ந்த காலம் விடுமுறை நாட்களில் ஒன்றாவாம். கிறிஸ்துமஸ் புது வருடம் என்றால் பெரும் கொண்டாட்டம். புது உடுப்பு, ஆடு வெட்டி அஹ், பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். உறவுகள் சந்திப்பு இருக்கும். இனித்ததான வாழ்க்கை அன்று. இன்று நினைக்கையில் கவலை. ஆறு சகோதரங்கள் எம்மோடு இல்லை, அத்தோடு பெற்றோரும் இல்லை. ஜியா நடேசன் அவர்கள்.
ஆம், அடுத்த வரிகளை இங்கே இணைத்திருக்கிறார் சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள். எங்கள் அப்பம்மா எங்களுடன் தான் இருந்தாராம் என்று அம்மா அக்கா அண்ணன்மார் சொல்வார்கள். நான் தவழும் போது இறந்து விட்டாராம். என் அப் அப்பம்மா நல்ல உதவி என துணிச்சலான பெண்மணி என அம்மா அடிக்கடி சொல்வார். நல்ல சமையல் செய்வார் என அம்மா சொல்வார். அதன் பின் என் பெரிய அக்கா திருமணம் செய்து பக்கத்தில் இருந்தார். அங்கு மீன் சமைத்தால் இங்கு கறி வரும், இங்கு அப்பம் சுட்டால் அக்கா குடும்பம் வந்து எங்கள் வீட்டில் சாப்பிடுவார்கள். அத்தான் மெலிவன் பிஸ்கட் வேண்டி வந்தால் எங்களுக்கும் ஒரு பாசல் கட்டி வருவார். அது முடிய அக்கா பிள்ளைகளிடம் தட்டி பறித்து சாப்பிட்ட ஞாபகம் உண்டு. அக்கா கூழ் காய்ச்சுவார், ஆச்சி மாமர நிழலில் இருந்து குடித்து விளையாடுவோம். இப்போது தாய் தந்தைக்காக எங்களுக்கா எங்களுக்கு அக்கா அத்தா அத்தா அக்கா அத்தான் தான். கூட்டு குடும்ப வாழ்க்கை இன்றும் இனிக்கிறது என்று இணைத்திருக்கிறார் சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள்.
அடுத்தது யார் வாசிக்கிறீங்க? ராதிகாவே வாசிக்கட்டுமோ?
ஓ, நீங்கள் தான் ஆம், இணைச்சுக்கொள்ளுங்க.
அன்று எங்கள் இது ராதிகா என்கிறன் அவர்கள் எழுதினது. அன்று வீட்டில் அல்ல, எங்கள் அப்பம்மா வீட்டில் இடம்பெயர்ந்து போய் நின்ற போது கூட்டாக பெரியவர்கள் எல்லோரும் சேர்ந்து சமைப்பார்கள். பின்பு எல்லோரும் ஒன்றாக இருந்து பரிமாறி சாப்பிட்டது சாப்பிடுவோம். பின்பு எல்லோரும் சேர்ந்து இருந்து கதைத்தது எல்லாம் மறக்க முடியாத மகிழ்வான காலம். ராதிகா ஐங்கரன்.
நன்றி. உமா குகன் வரிகளை எங்கே நானே வாசித்துக் கொள்கிறேன். உமா குகன் அவர்கள் இணைகிறார். நம் ஊரை விட்டு இடம்பெயர்ந்து தொல்புரத்தில் வசித்து வந்தோம். நம் உறவுகள் எல்லோரும் சேர்ந்து கூட்டு குடும்பமாக ஒரு சிறிய வய சிறு வீட்டில் இருந்து சமைத்து சாப்பிட்டு பகலில் மரங்களின் கீழ் இருந்து விளையாடி புளியம்பழம் உடைத்து வீட்டுக்காரர்களுக்கு கொடுப்போம். ஒன்றாய் உறங்குவோம். நல்ல சந்தோஷம் என்றாலும் நம் சொந்த வீட்டை விட்டு வந்த கவலையைத்தான் வீட்டாருக்கு இடைஞ்சலோ நாங்கள் என்ற ஏக்கமும் ஒருபுறம் இருந்தது. கடந்து முப்பத்து மூன்று வருடங்கள் ஆகிவிட்டன என்று இணைத்திருக்கிறார் உமா குகன் அவர்கள். சாந்தினி துரைரங்கன் வரிகளை நீதினியும் கையுயர்த்துகிறார், நகுலும் உயர்த்துகிறீர்கள். அஜாரன்.
செய்யலாம், நீங்க செய்யலாம், நான் அடுத்தது செய்யறேன்.
நன்றி. நான்கு வயது வரை மூத்த பெற்றோர் எம்முடன் வாழ்ந்தனர். அவர்களின் இழப்பிற்கு பின் எங்கள் குடும்பத்தினர் மட்டுமே. கூட்டு குடும்ப வாழ்க்கை அன்று சுகமான பல அனுபவங்களுடனே நகர்ந்தது. சாந்தினி துரையரங்கன் அவர்கள்.
நன்றி நகுல். இப்போ நான் நினைக்கிறேன் நீதினி அவர்கள்.
ஆம். இது வந்து நகலவாதி தில்லைத்தேவன் அவர்களின் வரிகள். சிறிய வயதில் அப்பப்பா வீட்டில் பன்னிரண்டு வயது வரை மூன்று குடும்பங்கள் அவர்களின் பெற்றோர்கள் சகோதரர்கள் சேர்ந்து இருந்தோம். நமக்கு கொண்டாட்டம், பெரிய பிரச்சனை இல்லை. அப்பாவின் தலைமையில் சகோதரர்கள் சொல் கேட்டார்கள். பின்னர் நாங்கள் தனியே வந்த பின்னர் மாமி குறை சொல்வார்கள், தங்களை வெளியே விடவில்லை, கை சைக்கிள் சைக்கிள் ஓட விடவில்லை. பலரை சொல்லி அப்பாவை குறை கூறியது நினைவு. அம்மா சொல்வதை கேட்டு நடந்தவர். குடிக்க தண்ணீர் அள்ளி அள்ளி தரும்படி கேட்டு கொடுத்த காசு தருவா, இனிப்பு வாங்க. தலையிலிருந்து பின்ன கட்டி விடுவா. மறக்க முடியாது எனக்கு அப்படி என்றால் விருப்பம். நகலத்தில்லை.
நன்றி நீதினி. அபி அபிஷாவின் வரிகளை யார் இணைத்துக் கொள்கிறீர்கள்? ஆம், ராதிகா அவர்கள் இணைத்துக் கொள்கிறீர்களா?
ஓம்.
ஆம்,
யாழ்ப்பாணத்தில் நான் எனது அம்மா அப்பா அம்மம்மா அப்பம்மா அம்மப்பாவுடன் சேர்ந்து இருந்தோம். மகிழ்ச்சியாகவே இருந்தோம். அவர்கள் சொல்லும் பழங்கால கதைகள் கேட்டு ரசிப்போம். அவர்களின் பாரம்பரிய உணவுகளை உண்டு மகிழ்வோம். அஹ் பனங்கிழங்கு, புழுக்கொடியல், மரவள்ளி மா ரொட்டி சூப்பர் என பல உணவுகள் அம்மாவும் அம்மம்மாவும் விளையாடும் பல்லாங்குழி, கிளித்தட்டு போன்ற விளையாட்டுகளையும் ரசிக்கலாம். அந்த மாதிரி எழுதியிருக்கிறார் அபி அபிசா. வாழ்த்துக்கள். நன்றி அம்மா.
நன்றி. இப்போ பெற்றோரை தெய்வத்திற்கான எனது வரிகளை நானே வாசிக்க விருப்பம். மிக்க நன்றி எல்லோருக்கும். அன்று எங்கள் வீட்டில் அப்பாவின் அப்பா சின்னட்டி கந்தசாமி அப்பப்பா இருந்தார். பக்கத்து வளவில் அப்பாவின் அக்கா வீடு. அங்கே எனது அப்பாச்சி. எங்கள் வீட்டு வேலி பொட்டுக்கால் அங்கே போய் வருவோம். பொட்டுக்கால் போய் வந்த காலமெல்லாம் இப்போ நினைக்கும் போது அந்த நாட்களிலே பதிவான பல வாழ்நாள் பாடங்கள் கற்றதில் நான் பெற்றவை. நன்றி. இது என்னுடைய வரிகளாக.
சிறப்பு, வாழ்த்துக்கள்.
நன்றி.
அடுத்து
ராணி சம்பந்தர் அவர்களின் வரிகளை அட்சயா அழைத்துக் கொள்கிறாரா?
சரி, அப்ப நீங்க மன்னிப்போட மன்னிப்போட தர்ஜினி, அப்ப இனிமே நீங்க தொடருங்கோ.
அடுத்ததாக
என் போனும் சத்தம் குறைவா இருக்குதம்மா.
நன்றி
நான் வீட்டை போயிட்டு யோகாக்கு இணைகிறேன்.
நன்றி நன்றி உங்களுக்கு.
கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நன்றி அம்மா, எல்லோருக்கும் நன்றி.
நன்றி நன்றி
நன்றி, வணக்கம்.
நன்றி ராதிகா அக்கா உங்களுக்கு. இப்போ ராணி சம்பந்தர் அவர்களின் வரிகளை அட்சயா.
அடுத்ததாக ராணி சம்பந்தர் அவர்கள். அன்று பெரிய அக்கா மூன்றாவது அக்கா கணவர் பிள்ளைகளுடன் சேர்ந்து இருந்த ஒரே கலகலப்பு கலகலப்பும் விளையாட்டும் இன்று நினைத்தாலும் மனதில் சந்தோஷம்தான் என்று சொல்கிறார் ராணி சம்பந்தர் அவர்கள்.
நன்றி. ஜெசி மணிவண்ணன் அவர்களின் வரிகளை இங்கே யார் அழைக்கிறீர்கள்? அபிராமியை இணைத்திருக்கலாம். ஆ, அட்சயா அழைத்துக் கொள்ளுங்க.
ஓம் நான்
அபிரா இணைக்க ஆம் ஆம்
அவை
ஓகே. இடம்பெயர்வில் இருக்கும் போது எங்களுடன் இரண்டு சித்தி குடும்பம் அம்மாவுடன் அம்மம்மாவுடனும் சேர்ந்திருந்தோம். அதை நினைக்கையில் மகிழ்ச்சியே. எல்லோருமாக சந்தைக்கு போவோம். கலகலப்பான பெரிச பெரிசமையல் சாப்பாடாக இருக்கும். கூடுதலாக லட்டு செய்து சாப்பிடுவோம். கின்றடையிலும் ஒரே கும்மாளம். அது ஒரு அது ஒரு இனிப்பான பொற்காலமே.
நன்றி நன்றி அபிராமி.
காலமே. நன்றி.
அடுத்த முறை முதலே தயாராகிக் கொள்ளுங்கள். ஒரு முறை வாசித்து கையெழுத்தும் போது நாங்கள் அதை சரியாக வாசித்து கொடுக்க முடியும். அப்போ ஜெசி மணிவண்ணன் அவர்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும்.
ஓ.
நன்றி. இப்போ நிறைவாக நான் நினைக்கிறேன் அட்சயா. ஆம், இணைத்துக் கொள்ளுங்கள் அட்சயா.
அடுத்ததாக சர்வேஸ்வரி சிவரூபன் அவர்கள். அன்று அது வசந்த காலம். உறவுகள் கூடியிருந்து பத்து பேர்களால் குழுமிய குடும்பம், பேரன் பேத்தி, மாமன் மாமி, பெரியம்மா பிள்ளைகள் என்று ஒரே ஆனந்த உலகம். பெரியவர்கள் சேர்ந்து சமையல் கூடியிருந்து ச சப்பானி கொட்டி இருந்து சாப்பாடு. ஆஹா, அருமை, அற்புதம் என்று என்று சொல்கிறார் சர்வதி சர்வேஸ்வரி சிவரூபன் அவர்கள்.
மிக்க நன்றி. இவ்வளவு பேரும் தான் இன்றைய வரிகளுடன் இணைந்தவர்களாக எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள் கூறிக்கொண்டு, ஆஹ் அதிபர் கூறியபடி கூட்டு குடும்பம் என்றால் என்னென்று ஆஹ் இவ்வளவு நேரம் கேட்டிருந்தீங்களா அல்லது வேற ஏதாவது கருத்து இருக்கா உங்களுக்கு? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிமிஷம் அதை பற்றி பேசலாம், சரியா? முதலில் நகுலை இணைச்ச கொண்டபடி போவோம்.
மன்னிப்போடு மன்னிப்போடு தர்சினி, வணக்கம்.
நகுல். ஓம் ஓம்.
நானும் எழுதியிருந்தேன், என்னோடது வாசிக்கப்படவில்லை. நான் கடைசியாகத்தான் போட்டிருக்கேன்.
எங்கள் ஆம், எங்கள் குடும்பத்தில் கிடைக்கவில்லை.
நடா
ஆம், மோகன் அதனை அனுப்பவில்லை நினைக்கிறேன். உங்களுடைய வரிகளை தாருங்கள். நன்றி.
நான் தருகிறேன். வணக்கம். பெற்றோரே தெய்வம். அம்மா, அப்பா, அம்மம்மா, ஆச்சி, சகோதர சகோதரிகளுடன் ஒரே வளவில் இரு வீட்டில் சேர்ந்து வாழ்ந்த அழகான காலங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியானது. எல்லோர் மடியும் தாய்மடியாக அன்பும் அரவணைப்பும் ஒரு பிடி சோறு உருட்டி ஊட்டினாலும் வயிறு நிறைந்த திருப்தி. அந்த காலம் என்னால் மறக்க முடியாத நினைவுகளாக இன்றும் என் மனதில். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி என்று நிறைவான பெற்றோரின் பெற்றோரை தெய்வத்திற்கான வரிகள் உங்களுடையதாக இருந்தது. அழகாக உங்களுடைய குரலில் வாசி தந்தனை சென்றிக்கு நன்றி கூறி இன்றைய பெற்றோரை தெய்வத்திற்கான வரிகள் கூட்டு குடும்பம் அதுபோல நாங்க பேச காத்திருக்கிறோம். முதலில் நகுலும் அக்ஷயாவும் இணைத்திருக்கிறோம். என்ன புரிஞ்சு கொண்டீர்கள், எப்படி மாறி விளங்கி முதல் சொல்லி இருந்த நீங்கள் ஒரு மாதிரி ஆரம்ப நேரத்துல சொல்லி இருந்தீங்க. இப்ப எல்லாவற்றையும் கேட்ட உடனே உங்களுக்கு எதுவும் கருத்து வேறையா மாறி இருக்கா இல்ல புதுசா ஏதாவது அறிஞ்சிருக்கிறீங்களா? சரி, உங்களுக்கு ஒவ்வொரு நிமிஷம் ஒரு நேரமும் வாசித்தரும் போல. சரி, முதலில் நகுல் எனக்கு நினைக்கிறேன் என்று சொல்லியிருந்தீங்க. சரி, வாங்க நகுல்.
உம் ஆம், அஹ் நான் இப்ப என்ன நினைக்கிறேன் என்றால், கூட்ட குடும்பமாக என்றால் நாங்கள் ஸ்- குடும்பமாக எல்லோரும் சேர்ந்து வாழ் அஹ் வாழ்வது அஹ் தான் கூட்டு குடும்பமாகும். உதாரணமாக இப்ப நாங்க ஒரே ஒரு ஒரே வீட்டிலே இப்ப அப்பம்மா, அம்மம்மா, அஹ் எல்லா அஹ் அப்படி எல்லோரும் இத்தனை சித்தி, மாமி, அப்ப அம்மா அப்பாவும் சேர்ந்து எங்களுடைய தங்கச்சி, அஹ் தம்பிகள் எல்லாரும் சேர்ந்து தான் கூட்டு குடும்பமாக என்று தான் அழைக்கப்படும் என்று தான் என்னுடைய கருத்து.
சரி, இப்போ அப்படிவா தெரிஞ்சு கொண்டீங்க நான் இந்த கூட்டு குடும்பம்ன்றது மிக சிறப்பு.
ம்.
நகுல் நிறைய கேட்டிருக்கிறீங்க போல இருக்கு. இப்ப அட்சயா சொல்ல போறாரு. அட்சயா சொல்லுங்க.
Also
குடும்ப குடும்பம் என்றா அம்மா அப்பா பிள்ளைகள் என்பதுதான். ஆனா கூட்டு குடும்பம் என்றா அம்மா அப்பா பிள்ளைகளை தவிர இன்னும் பெரியம்மா பெரியப்பா சின்னம்மா அஹ் மாமி மாமா அஹ் அம்மம்மா அப்பம்மா எல்லாரும் அஹ் சேர்ந்து இருக்கிற ஒரு கூட்டு குடும்பம் தான் நினைக்கிறேன்.
அப்படி நினைக்கிறீங்க. சரி, அது உங்களுடைய பக்கமா நீங்க விளங்கி கொண்டவை. இப்போ நீதினி நீங்கள் என்ன விளங்கி கொண்டீங்க கூட்டு குடும்பம் என்றாலே இன்று எழுதிய பெற்றோரை வரிகளுடன் இணைந்த வரிகளை வைத்து?
எனக்கும் அப்படிதான் விளங்கினது. இப்போ உதாரணமாக ஆஹ் எல்லா சகோதரர்கள், அம்மாண்ட சகோதரர்கள், அப்பாண்ட சகோதரர்கள், மற்றது மூத்த பெற்றோர்கள் எல்லாம் வீட்டுல இருந்தால் அது கூட்டு குடும்பம் என்று சொல்லுவார்கள்.
அது மாதிரி விளங்கி கொண்டீர்களா? இப்போ அவந்திகா, நீங்க எதுவும் சொல்ல போறீங்களா கூட்டு குடும்பம் பற்றி? கேட்டுக்கொண்டு வந்த நீங்களா முதல்ல?
கேட்டுக்கொண்டிருந்தேன்.
யாருடைய வரிகள் உங்களுக்கு நல்லா பிடிச்சது, நல்லா கூழ் காய்ச்சினது, மாமரம் பல மாதிரி எல்லாம் எழுதி இருந்துச்சு நாம், அதுல யார்ட்ட வரி உங்களுக்கு கேட்க நல்லா இருந்தது? சரி, யோசித்தபடியே அவந்திகா உங்களுக்கு பதில் தர ஜெசி மணிவண்ணன் அவர்கள்.
நானும் உற்சாகமான வணக்கங்களோட எல்லோருக்கும் வணக்கம். சிறப்பா இருந்த வாசிச்ச எல்லோருக்கும் உண்மையில சிறப்பான வாழ்த்துக்கள். தலைப்போலத்தார் அதிபருக்கும் நன்றியோட எங்கண்ட பழைய நினைவுகள் அந்த சந்தோஷங்களுக்குள்ள நாங்களும் இருக்கிறோம். நன்றி எல்லோருக்குமே சிறப்பான வாழ்த்துக்களும். மிக்க மிக்க நன்றி. நன்றி.
கூட்டு குடும்பம் பற்றி வேற எதுவும் சொல்ல இல்லையா உங்களுக்கு எல்லா வரிகளையும் கேட்டபடி?
ஓ, நான் இடையில அப்புறம் கேட்கல இல்லாத வேற அது இல்ல. ஆனா உண்மையில கூட்டு குடும்பமா வாழ்றது ஒரு மகிழ்ச்சி தான். இப்ப அந்த சூழ்நிலையில எல்லா இன்ப துன்பங்களுக்கும் உண்மையில அது ஒரு கை கொடுக்கும் ஒரு துணையா இருக்கும் என்று சொல்லி நான் நானும் அதுல விருப்பப்படுகிறேன். நன்றி.
நன்றி ஜெசி மணிவண்ணன் அவர்களுக்கு. முதல் வரியாக இணைத்துக் கொண்டவர் பெற்றோரை தெய்வம் எப்பவும் முந்திக் கொள்வர் செல்வி நித்யானந்தன் அவர்கள். உற்சாகமான வணக்கம். உங்களுடைய கருத்து எப்படி கூட்டு குடும்பம் பற்றி?
உற்சாகமான வணக்கம் தர்ஜினி, உற்சாகமான வணக்கம் அனைவருக்கும். ஆஹ் நீ கூட்டு குடும்பம் பற்றி நீங்களே சொல்லிட்டீங்கள் தானே. நான் எங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. இப்ப எங்களோட குடும்பம் மட்டும் நாங்கள் சேர்ந்திருந்தது, அது மட்டும் இருக்கிறது ஒழிய மற்ற பிள்ளை மாமா மாமி அப்படி என்று அப்படி ஒரு தரம் சேர்ந்து இருந்ததாக இல்லை. நீங்க சொன்ன மாதிரி வீடு சக குடும்பம், வீட்டில நாங்களும் அம்மா பிள்ளைகள் தான் கூட்டில இருந்த மாதிரி கூடு சக குடும்பத்தில் அவர்கள் ஒழிஞ்சு இருந்ததுதான் எல்லாரும்.
ஆமா ஆமா. ஆனால் செல்வியண்டி இப்ப பார்த்தா புலம்பெயர்ந்த நாடுகள்ல தான் அம்மா அப்பா பிள்ளை நாங்க தனித்தனி வீடு, இங்க பல வீடு. ஆனா இலங்கையில அப்படி எல்லாம் இருக்குது அதிலும் அந்த பெண் பக்கம் வீட்டுக்காரரா பெருசா
இல்ல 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 அப்படி அப்படி இல்லை. ஆனாலும் இப்ப எங்களை என்ன பொறுத்தளவுல எனக்கு விருத்தஞ்ச காலத்தில இருந்து நாங்கள் குடும்ப கூட்டு குடும்பமா இல்லை, அவையெல்லாம் அவங்கள பெரியம்மா வேலை எல்லாரும் திருமணமாகி எல்லாரும் குடும்ப குடும்பாக்கள் அப்படி இருந்தவே ஒழிய ம- ஒரு தரம் சேர்ந்து வந்திருந்தேன்னு நாங்கள் காணவே இல்லை.
ஆனா அப்பாட அம்மா, அம்மாட அம்மா, அப்பாவோட
இல்லை, எ- எங்களுக்கு தெரியாது, அவ அவர்களை தெரியாது.
அப்போ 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 எவர்களுக்கு கிடைக்கிற
அப்- அப்ப எனக்கு எங்களோட அம்மா அம்மாவின் அம்மா மட்டும்தான் தெரியும், மற்ற யாரையுமே தெரியாது. நாங்கள் பிறந்த காலத்திலேயே இல்லை, அவர்கள் இல்லை.
ஆ, மிக்க மிக்க நன்றி.
அப்ப எங்களுக்கு அது தெரியாது. அவவும் ஆச்சியும் கொஞ்ச காலம் எங்களுக்கு அதுவும் அந்த பெருசா எனக்கு ஞாபகம் இருந்தா எங்களுடைய அம்மாக்கு எங்களுடைய ஐயா செத்த பிறகு எங்களோட கொஞ்ச காலம் வந்து இருந்தவர் அம்மாக்கு உதவிக்கு தனியாண்டு போட்டு அஹ், இளம் வயதுல கணவனை இழந்துட்டான்னுட்டு க நெடுகாலம் அதுல இருந்து அழுது கொண்டு அப்படி இருப்பா ஒழிய மற்ற மடியில தண்ணி எடுத்து இருக்கலாம் இந்த வேற மருமகனை எடுத்துட்டுன்னு சொல்லி அப்படி இறந்து வாழிய மற்றமல்ல இந்த கூட்டு குடும்பம் என்று சொல்லி.
ஆ ஆ
ஆனா எல்லாரும் வீடுகளுக்கும் மாமாவேல் அப்படி என்று ஒற்றுமையா போவோம், அஹ் சேர்ந்து இருந்ததுன்று தெரிய இல்லை.
மிக்க நன்றி என்று உங்களுடைய கருத்துக்கு. பொதுவாக எல்லாரும் சொல்லுவோம் கூட்டு குடும்பம் என்றது அவரவர்களுடைய அதிர்ஷ்டம் தான், எப்படி கிடைக்கிறதோ எப்படி எங்க அமைகிறதோ அல்லது இதுதான் அமைஞ்சிட்டது இப்படித்தான் என்று இருக்கும்.
ஆமா. ம்.
சில இடங்கள்ல அன்றைய தலைப்பு மாதிரி இனிப்பா இருந்தவையா அல்லது இடைஞ்சலா இருந்தவையா அந்த மாதிரி நிறைய பேசிக்கொள்ளலாம்.
ஆமா ஆமா.
அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும். மிக முக்கியமானது அப்படின்னா குடும்ப வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நாங்க கற்றுக்கொள்ளலாம், பெற்றுக்கொள்ளலாம் என்ற மாதிரி இருக்கும். நிறைய விஷயம் சின்னல பா பார்த்திருப்போம், பழகிருப்போம், எதுக்கு ஏன்னு தெரியாது. நான் இப்ப வளர்ந்தோன்னா அது எங்களுக்கு சரியா புரிய வரும்.
அதான்.
அதுக்கெல்லாம் கூட்டு குடும்ப வாழ்க்கை நிறைய நல்ல பல விடயங்களை கற்றுத்தந்தாங்க. ஆனா இங்க அந்த வாழ்வுல எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை.
அ-
அந்த பக்கம் போன்லையும்
வணக்கம். ஆமாம்.
அதுதான் அவர்.
உற்சாக வணக்கம் வாங்க.
ஆனால் அங்கு வந்து அடுத்தது நாங்கள் ஒரு விளையாட விளையாட வந்தாலும் எங்களோட பெரியம்மாவுக்கு வந்து பதினோரு பிள்ளைகள். அந்த பெரிய எங்களோட அக்காவிலிருந்து எல்லாரும் வருவார்கள்.
ஆஹ்
எ- எங்கட வீட்டு காணி வந்து பெரிய காணி. அப்ப அந்த காணியிலேயே நாங்க விளையாடுவோம். எங்களுக்கு எங்களோட வீட்டு பக்கத்துல ஒரு பனக்காணி இருந்தது, அதுவும் பெரிய. அங்கேயும் நாங்களெல்லாம் கிளீன் பண்ணி அப்படி எல்லாம் வச்சு பூர் விளையாடுறது, போத்துல எறிஞ்சு இந்த டின் எறிஞ்சு விளையாட. அப்ப எங்களோட மாமாட பிள்ளைகள் அஞ்சு இருக்குன்னா எங்களை ஒண்டை விட்ட அக்கா பக்கத்துல இருக்கிற அக்கள் எல்லாருக்கும் ஒரு ஐம்பது நூறு பேர் காணும்.
ஆஹ்
ஒரு மூன்று மணி அப்படி என்றா வந்துடுவார்கள் எல்லாரும். அந்த அந்த இடம் தான் எங்களுக்கு விளையாட்டு மைதானங்கள்.
ஆஹ் நிச்சயம்
அப்ப எல்லோரும் அங்க விளையாடுறது, அப்படி எ- எல்லாரும் ஒற்றுமையா விளையாடுவோம், அப்படி செய்வோம்.
நிச்சயமாக மிக்க நன்றி எல்லோருக்கும். இங்கே நேவிஸ் வெப்சண்டியும் சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்களும் இணைந்திருக்கிறார்கள்.
ஆமா. ஆமாம்.
எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் கூறி நான் இளையோர் யோகாவுக்கு தயாராகியபடியே
வணக்கம்.
ஆமாம். நான் டக்குனு
இணைந்திருக்கிறேன். சரியாக பதினோரு மணிக்கு இளையோர் யோகா ஆரம்பமாகும். அதுவரையில் நீங்கள் கூட்டு குடும்பம் பற்றி பேசிக்கொள்ளலாம்.
ஆமாம், நான் உடனே உடனே ஆமாம், நன்றி.
நன்றி எல்லோருக்கும். ஆஹ்
ஓகே.
பேசிக்கொள்ளலாம். நேவிஸ் சண்டி, சிவாஜினி அக்கா அவர்களும் பேசிக்கொள்ளுங்கள். பதினோரு மணி அளவில் இளையோர்.
ஆ வணக்கம் வணக்கம் தர்ஷினி.
ஆமாம்.
அஹ் என்ன கூட்டு குடும்பத்தை பற்றி பிள்ளைகள் மிக அழகாக அவர்கள் வாசித்தார்கள். ஒருவருடைய கூட்டு குடும்ப வாழ்க்கையையும் நானும் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதையும் கேட்டேன், மகிழ்ந்தேன். ஒரு சந்தோஷமான ஒரு நேரம் தான் அந்த கூட்டு குடும்பம் என்றக்குள்ள.
எனக்கும் வந்து இப்ப அம்மாவின் சகோதரர்கள் எல்லாம் திருகோணமலை திரியாய பிறப்பிடமாக கொண்டதால அம்மா வன்னிக்கு வந்து தனியத்தான் இருந்தது. அப்ப அங்க வந்து அப்பம்மாவோட தான் நான் சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ளே எனக்கு அப்பம்மா இறந்துட்டா அப்ப எனக்கு தெரியாது. அக்காக்கள் சொல்லுவினா அப்பம்மா இப்படி தங்களோட இருந்தது, தங்களோட ப பழகினது, எப்படி கதைகள் எல்லாம் சொன்னதுன்னு சொல்லி அக்காக்கள் சொல்லத்தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் அனுபவிக்க எனக்கு கொடுத்து வைக்கவில்லை. ஆனா பின்பு அக்கா திருமணம் செய்த பின் நாங்கள் அக்கா அத்தானோட தான் அந்த கூட்டு குடும்ப வாழ்க்கை ஒரு மிக மிக இனிப்பாகத்தான் இருந்தது. நாங்க எல்லாம் குளிக்க போக்குள்ள அத்தானுங்களும் குளிக்க கூட வாத்திருக்கிறாரு. நான் குளிக்க வாத்து ஆஹ் ஈரந்துரைச்சு விட்டு அப்படி அவ்வளவுத்துக்கு எங்களுக்கு எங்களுடைய அத்தானோட நாங்கள் ஒரு கூட்டு குடும்ப வாழ்க்கையை அனுபவித்திருக்கிறோம். அதை நினைக்கக்குள்ள மிக மிக சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இப்போதைய காலத்துல ஒரு அக்கா அத்தான் ஓட மச்சான் மேல பழகுறதோ எல்லாம் இதெல்லாம் இவ்வளவு அந்நியோன்யம் எல்லாம் பின் பின் பின்னுக்கு போயிட்டுது. ஆனா அந்த காலத்துல அவ்வளவு தூரம் ஒரு கூட்டான ஒரு சகோதரங்கள் மாதிரி இருந்த ஒரு காலங்கள் இனி வருங்காலத்துல வராதுன்னு.
வணக்கம்.
ஆஹ் ஆகவே
நன்றி நன்றி நன்றி. இப்ப நேவிஸ் பிலிப் சார்
நன்றி நன்றி நன்றி.
நான் ஒரு சிறிய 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 கறிப்பு குறிப்போடு முடித்துக் கொள்கிறேன்.
உங்கள் நிகழ்ச்சி தொகுப்புக்கும் மிக மிக சிறப்பான வணக்கம்.
நான் உண்மையிலேயே அந்த சின்ன காலத்திலிருந்து எல்லோருடையும் சேர்ந்து வாழ்ந்த அனுபவம். அக்காக்கள் திருமணம் முடிக்கவில்லை, அப்பொழுது நாங்கள் எல்லாம் ஒன்றாக இருந்து அடிபடிப்பட்டு ஒரே வீட்டில், அந்த நான் குறிப்பிட்டது போல அம்மா, அம்மம்மா, அப்பா, ஆச்சி, பெத்தாச்சி அப்படின்னு நிறைய பேர் எங்களை ஒரே வீட்டுல ஒரே வளவுல இருந்தோம். அந்த அந்த சந்தோஷங்கள் இன்னும் என்னால மறக்க முடியாது. அவர்கள் செய்த ஒவ்வொரு அன்பும் எனக்கு எங்களுக்கு மிகவும் சிறப்பாக அழகாக இருக்கும் அந்த காலங்கள். ஒருவர் அடித்தால் இன்னொருவரிடம் போய் அந்த சாந்தி கொள்வோம் நாங்கள். ஒரு அக்கா அடிச்சா இன்னொரு அக்காவோட ஓடி போய் சரண்டையோம். பெத்தாச்சி அம்மா அடிச்சா அம்மா மாட்ட ஓடுவோம், ஆச்சிட்டு ஓடுவோம், அவர்கள் பிடிச்சி தரோம், சோட்டை சாப்பிடுறோம். அந்த அனுபவங்கள் எங்களுக்கு நிறைய, எனக்கு நிறைய இருந்தது. இப்போதைய இளைஞர்கள் அதை உணர்ந்திருக்க மாட்டார்கள்னு நினைக்கிறேன். ஆனால் நான் சின்ன காலத்திலிருந்து திருமணமாகி வர மட்டும் அந்த உறவுகளினோடு இருந்தது நான் நினைக்கிறேன். அம்மா அம் அப்பா அம்மா இறந்து விட்டார்கள், ஆச்சியும் இறந்து விட்டா. அந்த அம்மா அம்மா என்னோடு என்னோடு இருந்து திருமண காலத்தில் எனக்கு திருமணம் செய்து வைத்த காலத்திலிருந்து என்னுடைய குழந்தைகள் பிறந்த காலம் வரை அவர்களை வளர்த்து தந்தது என்னுடைய அம்மம்மா தான். ஆகவே அந் இப்போது ஒருத்தரும் இல்லை. அக்காக்கள் இருக்கிறார், அக்காவும் ரெண்டு அக்கா போயிட்டா, ஒரு அக்கா இருக்கிறா. ஆகவே எங்களுடைய குடும்பங்களும் நிறைய பிரிவுகள் இருக்கிறது. அதனால் அந்த நினைவுகள் மட்டும் எங்களோட என்றும் இருக்கிறது. ஆகவே கூட்டு குடும்பம் ஒரு அழகான ஒரு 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 கூட்டில் வாழும் பறவைகள் போல மிகவும் அழகான ஒரு வாழ்க்கை. ஆகவே அந்த கூட்டு குடும்ப வாழ்க்கை என்றுமே இனிப்பதுதான் என்று சொல்லிக்கொண்டு அன்பு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி என்று எங்களுடைய கருத்துக்களுக்கும் ஓடி வந்து இணைந்திருந்த எல்லோருக்கும் நன்றி. வேறு யாராவது கூட்டு குடும்பம் பற்றி சொல்ல இருக்கிறீங்களா? லக்ஷனா கதைக்கவில்லை, அவந்திகா கதைக்கவில்லை, நீங்கள் ஏன் கதைக்கவில்லையா, என்னெல்லாம் கேட்டு தெரிஞ்சு கொண்டீங்கன்னு சொல்லி உங்களுடைய வார்த்தைகளை கேட்டு நாங்க பதினோரு மணிக்கு இளையோர் யோகா வாரம் நூற்றி முப்பத்தி ஒன்றுடன் இணைய காத்திருக்கிறோம். லக்ஷனாவும் அவந்திகாவின் நேரம் இது.
லக்ஷனாவா அவந்திகாவா முந்திக் கொள்ள போறீங்க? சரி சொல்லுங்க அவந்திகா.
ஓம்.
என்ன கேட்டுக்கொண்டிருந்த நீங்க இவ்வளவு நேரம் கூட்டு குடும்பம் பற்றி?
ஹம், எல்லாரும் சேர்ந்து இப்படி வாழறது சந்தோஷமா?
ஓ என்றதை பற்றி வேற என்ன விளங்கி கொண்டீங்க?
ஹம்,
அம்மாவோட இதை பற்றி எப்பயாவது கதைச்சிருக்கிறீங்களா? நீங்க எல்லாம் சேர்ந்து வாழ்ந்திருக்கிறீங்களா? அம்மா எப்பயாவது ஏதாவது கதை சொல்லி இருக்கிறாவா உங்களுக்கு?
ச- அம்மா வந்து சேர்ந்து விளையாடி இருக்கிறா.
ஓ சொல்லி இருக்கிறா உங்களுக்கு? என்ன
ஆ?
உங்களுக்கு சொல்லி இருக்கிறா அப்ப?
ம், ஓம்.
ஓ வேற என்ன விஷயம் தெரிஞ்சு கொண்டீங்க கூட்டு குடும்பத்துல, கூட்டு குடும்பம் பற்றி? இவ்வளவுதானா அவந்திகா? வாழ்த்துக்கள், நன்றி. இப்போ லக்ஷனா நீங்க சொல்லுங்க,
Ähm, also கூட்டு குடும்பத்தை பத்தி
என்ன கொண்டீங்க, என்ன கேட்டிருந்தீங்க?
also கூட்டு குடும்பத்தை பத்தி also எனக்கு பெருசா இப்ப மட்டும் ஒண்ணுமே பெருசா தெரியாது. ஆனா இப்ப கூட்டு இது அது அந்த நல்ல also எப்படி சொல்றது, also ähm, எனக்கு தெரியல என்ன சொல்றதுன்னு.
என்ன சொல்றேன்? அடுத்த முறை இணையும் போது நீங்க என்ன சொல்லலாம், என்னெல்லாம் கதைச்சிருக்கணும், பெற்றோரை தெய்வ நிகழ்ச்சியோட முழுமையா இணைஞ்சிருக்கணும் என்று லட்சணாவிடம் கேட்டபடி எங்களுடைய நீதினியின் கருத்துக்களை கேட்டபடி நாங்கள் இளையோர் யோகாவில் இணைய காத்திருக்கிறோம். நீதினி இருக்கிறீங்களா? நீதினி காணவில்லை. நீதினி இளையோர் யோகாக்கு யாரெல்லாம் ரெடி?
அபிராமி.
அபிராமி. அப்ப நாங்கள் பெற்றோரை தெய்வம் நிகழ்ச்சியினை நிறைவு செய்தபடியே இளையோர் யோகாவில் இணைந்து கொள்ள போகிறோம். அப்படியா?
ஓம்.
ஓகே. நீதினி அக்கா வந்தோடனே நாங்க இந்த இந்த பகுதியை நிறைவாக்கி நாங்கள் இளையோர் யோகாக்கள் இணைஞ்சு கொள்ளலாம். நீதினி கூட்டு குடும்பம் பற்றி சொல்லுங்க, ஏதாவது என்ன தெரிஞ்சு கொண்டீங்க?
கூட்டு குடும்பம் மன்னிக்கவும் சஜினி என்று கிச்சனுக்கு இருந்தேன்னா. ஆனா கூட்டு குடும்பம் அது நாங்க கூட்டு குடும்பம் வாழ இல்லை. ஆனா எனக்கு அது விருப்பம் தான். என்னண்டா அது நல்ல உற்சாகமா இருக்கும்னு நினைக்கிறேன் வீட்டுல. மற்றது இப்போ உதாரணமாக நானும் அண்ணாவும் தான் நீங்க வீட்டுல. ஆனா நாங்க ரெண்டு பேரும் தான். ஆனா இப்போ உதாரணமாக அம்மா சகோதரர்கள் அப்பாட சகோதரர்கள் பிள்ளைகள் இருந்தா ஒற்றை வயசோட எல்லாரும் இருப்பேன். அப்ப நல்ல சந்தோஷமா இருக்கும். யா அந்த இலக்கியம் கொஞ்சம் வித்தியாசம்தான்.
வித்தியாசமா இருக்கு. நிறைய பேர் எழுதி இருந்தாங்க. நம்ம அன்றைய வாழ்க்கை உங்களுக்கு எல்லாம் அப்படி கிடைச்சிருக்காது, இங்கே கிடைக்கும் அதுக்கான சந்தர்ப்பமும் இல்லை. ஏன்னா
ஆம்.
நன்றி. அப்போ நாங்கள் இணைந்து சிறப்பித்த பெற்றோரை தெய்வம் நிகழ்வினை இணைந்து சிறப்பித்த எல்லோருக்கும் என்னுடன் வாசித்திருந்த ராதிகா அவர்கள், அக்ஷயா, நீதினி, நகுல், அபிராமி எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் கூறி, இணைந்து வரிகளுடன் இணைந்தவர்களுக்கும் வாழ்த்துக்கள் கூறி இன்றைய பெற்றோரை தெய்வத்தினை நிறைவு செய்து மீண்டும் அடுத்த வாரம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இணைத்து இணைந்து கொள்கிறோம். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.